நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத் பரம். வணக்கம். இன்றைக்கு திருமண விஷயத்தை பற்றின ஒரு முக்கியமான தகவலை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஜாதக பிரகாரம் பொருத்தங்கள்லாம் சரியாக அமைந்து நாம் என்னென்னலாம் மருமகன் அல்லது மருமகள் நமக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன ஸ்கேல்ஸ் வச்சுருக்கோமோ அந்த ஸ்கேல்லாம் ஃபில்ஃபை ஆகி ஜாதகமும் பொருந்தி இது எல்லாம் ஒன்றுபட்டு வந்து ஒரு திருமணம் நல்லபடியாக நடைபெறுவது என்பது மிக மிக ஒரு குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இன்றைக்கி இருக்குது. அதனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் அவர்களுடைய அவங்க என்ன ஸ்கேல்ஸ் வச்சுருக்காங்களோ அது ஃபில்ஃபை ஆகி அது ஜாதகமும் ஒத்து வந்து இப்படி நிறைய சிரமங்களை இயல்பில் சந்திப்பதை நாம் காண்கிறோம். நம்மள்கிட்ட ஜாதகம் எடுத்து வர்றவங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்தால் ஃபேமிலி திருப்தியாக இருக்க மாட்டேங்கிறது, ஃபேமிலி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் 1% கூட அந்த ஜாதகம் வந்து இரண்டு பேருக்கும் பேச மாட்டேங்கிறது. இது மாதிரியான சங்கடங்களை எதிர்கொள்ளவும் செய்கிறோம். இதெல்லாம் இயல்பில் இருக்கிறதான்னு வச்சுக்கோங்களேன். திருமண விஷயத்தில் நிறைய விஷயங்களை நாம் வந்து பார்க்குறோம். நாம் வந்து லௌகீகத்தை விட்டுடுவோம். நான் சாஸ்திரியமான விஷயங்களை மட்டும் பேச விரும்புகிறேன். எல்லா விஷயங்களையும் நாம் வந்து பொருத்தம்லாம் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்படுறோம். இப்போ நம்ம வந்து தசவித பொருத்தத்தை பின்னாடி சொல்கிறேன், அதுவும் ஒரு தகவல் இருக்குது. முன்னாடி சில விஷயங்களை சொல்கிறேன், அதை மனசில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தசவித பொருத்த விஷயத்துக்கு போகலாம். வயசை வந்து ஒரு பொருட்டாகவே நாம் மதிக்கிறது இல்லை. இப்போ நான் சொல்கிறது வந்து உடனே செட்டில்மெண்ட் ஆக வேண்டாமா, இரண்டு பேருக்கு நல்ல வேலை இருக்க வேண்டாமா, வீடு வாசல் இருக்க வேண்டாமா, அந்த ஆங்கிளில் போயிடக்கூடாது. நமக்கு ஜோதிட நூல்கள் வயசு எந்த வயதில் திருமணம் அப்படிங்கிறதுக்கு சில அறிவுரைகளை நமக்கு சொல்லியிருக்கு. இந்த பிரகாரம் பார்த்தோம்னா இரட்டைப்படை வயதில் தான் வந்து பெண்களுக்கு திருமணம் செய்விக்கணும். ஆண்களுக்கு ஒற்றைப்படை வயதிலும் பெண்களுக்கு இரட்டைப்படை வயதிலும் தான் திருமணம் செய்விக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜோதிடம் விதித்திருக்கக்கூடிய திருமண விதிகளுள் ஒன்றாக இருக்கிறது. நாம் வந்து 10 பொருத்தம் இருக்கான்னு கேட்குறோம், 2 ஜாதகங்களும் நன்னா இருக்கான்னு பார்க்குறோம், தோஷங்கள்லாம் சரியாக இருக்கா, இந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷங்கள், நம்ம தான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோமே, அந்த தோஷங்கள்லாம் தோஷ சாமியம் இருக்கா, ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லாத இருக்கா, இப்படி நிறைய அனலைஸ் பண்ணுறோம். இதில் ஜோதிட கிரந்தங்கள் புஸ்தகங்கள் அறிவுறுத்திய ஒரு விஷயம் நம்ம கண்ணில் படாமலே போகிறது. அப்படி இல்லைன்னா அதை யாரும் நம்ம கண்டுக்கிறது கிடையாது. அதுதான் இப்போ சொன்ன இந்த வயது. நாம் உலகியல் சூழல் இப்போ வந்து லேட்டாக திருமணம் பண்ணுறோம், ஃபுல் செட்டில்மெண்ட் ஆக விட்டு இரண்டு பேரும் வீடு வாசல் காரு பங்களா மாதிரியான விஷயங்களில் அவர்கள் ஃபில்ஃபை ஆக விட்டு அவர்கள் நிறைவடைய விட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் நாம் செய்யக்கூடிய திருமணம் என்பது இரட்டைப்படை வயதில் பெண்ணுக்கு இருப்பதாக பார்த்து கொள்ள வேண்டும். என்னால் அதுக்கு பலனும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து 18, 20, 22, 24, 26 இப்படியாக பெண்ணுக்கும் ஆணுக்கு அதே மாதிரி 19, 21, 23 இது மாதிரி ஒற்றைப்படையாகவும் அமைதல் என்பது நலம் பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்லோகம் சொல்கிறேன். யுக்மேப்தே ஜென்மதஸ்திரீனாம் சுபதம் பாணிபீடனம். பாணிபீடம் என்று சொன்னால் கரபீடனம், பாணிபீடம்னு சொல்ல கரம் பிடித்தல் சொல்கிறோம் இல்லையா, பாணி கிரகணம், அதுதான் அப்படி சொல்லுவாங்க. யுக்மேப்தே ஜென்மதஸ்திரீனாம் சுபதம் பாணிபீடனம் ஏதத்து பும்சாம் அயுக்மேப்தே வியத்தியே நாசனம் தயோஹோ. இரண்டாவது வரி தான் இதில் ஹைலைட். இரட்டைப்படை வயதில் பெண்களுக்கு திருமணம் பண்ணணும், ஒற்றைப்படை வயதில் ஆண்களுக்கு திருமணம் பண்ணணும். சரி, மாற்றி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இருவருக்கும் அது நசிவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியத்தியே நாசனம் தயோஹோ, இருவருக்கும், அதாவது ஆணுக்கு இரட்டைப்படை வயதிலும் பெண்ணுக்கு ஒற்றைப்படை வயதிலும் திருமணம் செய்வித்தோம் என்று சொன்னால் அது இருவருக்குமான நசிவை தரும் பரஸ்பரம் அப்படின்னு முகூர்த்த சிந்தாமணி என்கின்ற நூல் அறிவுறுத்துகின்றது. 10 பொருத்தம் பார்க்குறோம், மேலதிக விஷயங்கள்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம், அதோட இந்த விஷயத்தையும் கவனப்படுத்தின்றோம் அப்படின்னு சொன்னோம்னால் அது ரொம்ப நல்லது. ஜோதிடம் சொல்லக்கூடிய இலக்கண பிரகாரம் நாம் வந்து முழுமையாக அதை வந்து நம்ம பார்த்த மாதிரி ஆகும்னு வச்சுங்கோலேன். இன்னொரு முக்கியமான செய்தி, 10 பொருத்தத்துக்கு அப்புறம் வரேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்போ சொல்கிறேன். நம்ம ஸ்கூல் மாணவர்கள், ஸ்கூல் பிள்ளைகள் மார்க் வாங்கிட்டு வர மாதிரி நிறைய மார்க் இருந்தால் அந்த அப்பா அம்மா சந்தோஷப்படுற மாதிரி 10 பொருத்தத்தில் 8 இருக்கா, 9 இருக்கா, 7 இருக்கா அப்படின்னா நமக்கு ரொம்ப மலர்ச்சி ஆகிடுறது முகம். அந்த ஜோதிடர் எழுதி கொடுக்குற செவி. நீங்கள் நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, நடக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய தவறுகளை வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். நாம் மேட்ரமோனி இந்த ஜாதக பரிவர்த்தனை நடத்தக்கூடிய அந்த பரிவர்த்தனைக்கெல்லாம் செல்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை பொருத்தம் இருக்குது? மக்கள் கேட்கக்கூடிய கொஸ்டின் அதான். இந்த 2 ஜாதகம் இருக்குது, எத்தனை பொருத்தம் இருக்குது? 5 இருக்கா, 9 இருக்கா, 8 இருக்கா, 7 இருக்கா? இப்படித்தான் ஜனங்க வந்து விரும்புகிறாங்களே ஒழிந்து அதனுடைய ஒரு நேச்சுரல் அனலைசேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, இயற்கையான ஒரு இந்த ஜாதகம் அந்த ஜாதகம் பேசுமா, இந்த இருவருக்கும் சேர்த்து வைத்தால் அது அது ஆரோக்கியஸ்தானம் முதல் கொண்டு புத்திரஸ்தானம் முதல் கொண்டு நிறைய விசாரங்கள், இன்டர்னல் அனலைசிஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து அவ்வளவு பொறுமை இல்லை. எத்தனை என்ன ரிசல்ட் அப்படின்னு கேட்குற மாதிரி 10ல் எத்தனை சாமி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஜனங்கள் கேட்குறாங்க. சாஸ்திரம் அதுக்கும் சில விதி விலக்குகளை சொல்கிறது. ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன் பாருங்கள். கால விதானம்னு ஒரு புஸ்தகம், அது சொல்லும் உக்தேஷு ஏதேஷு தசசு சுபம் அர்த்தாதிகம் யதி. 10 பொருத்தம் சொல்கிறோம்ப்பா, சுபம் அர்த்தாதிகம் யதி, பாதிக்கு மேலே இருந்தால், அதாவது 5க்கு மேலே இருந்தால் அதில் 5 இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து 10 பொருத்தமும் இருக்கிறது ஓகே, 9 8ன்னு குறைஞ்சின்னு வர மாதிரி இருந்தால் ஓகே, எத்தனை இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சுபம் அர்த்தாதிகம் யதி, 5க்கு மேல் 10ல் பாதிக்கு மேல் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஜாதகத்தை சேர்க்கலாம் அப்படின்னு இந்த 10 பொருத்த அளவில் 10 பொருத்தத்தில் எத்தனை அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவீடு சொல்கிறது. சரி, அதுக்கும் கீழே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நவீன ஜோதிடர்கள்லாம் எழுதி கொடுக்குறாங்கல்ல, ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த அந்த நகைச்சுவையில் வர மாதிரியான இந்த பேப்பர் வேண்டாம், இந்த பேப்பர் இருக்கட்டும், இந்த பேப்பர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்கல்ல. இந்த 4 தான் இருக்குது, இது 3 தான் இருக்குது, இது 2 தான் இருக்குது, இது 8 இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அது மாதிரி சொல்லாமா அப்படின்னு கேட்டால் அது இல்லைன்னு சொல்கிறது. அந்யதா ஆலோக்கிய சகுனம் விவாகம் காரையே சுதீஹி அப்படின்னு அந்த காலவிதான கிரந்தம் சொல்கிறது. சரி, இந்த 10க்கும் குறைவான பொருத்தம், 5க்கும் குறைவான பொருத்தம் இருக்குது அப்படின்னு வச்சுங்கோலேன், இப்போ என்ன பண்ணலாம்? ஜாதகம் 2 பேருக்கும் நன்னா இருக்குது, ஆனால் 10 பொருத்த விஷயத்தில் நமக்கு கொஞ்சம் சங்கடங்கள் இருக்குது, மனசு ஏற்றுக்க மாட்டேங்கிறது, பொருத்தம் குறைஞ்சிருக்கே அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்குது. என்ன பண்ணலாம்னால் அந்யதா ஆலோக்கிய சகுனம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சகுனங்களை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பழைய சம்பிரதாயப்படி இப்போ சகுனம் பார்க்குறது அப்படின்னா ரோட்டில் யாரானு வராங்களா போகிறாங்களா அப்படின்னு நம்ம அர்த்தப்படுத்தினுட்டோம். பட்சிகளுக்கு சகுனம்னு பேர். பட்சிகளை நாம் வராங்களா போகிறாங்களா, யார் வராங்க யார் போகிறாங்கன்னு போது அது பேர் நிமித்தம்னு பேர். பறவைகளை கொண்டு சொல்லக்கூடிய முறைகளுக்கு சகுனம் அப்படின்னு பேர். ஜோதிட விஷயங்கள்ல நிறைய உள்ளீடான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த 10 பொருத்தம் மட்டுமே முழுமையாக அவர்களுடைய இரு ஜாதகங்களை சேர்ப்பதற்கான அளவுகோலாக, ஸ்கேலாக கருதவே இயலாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். வெவ்வேறு மெத்தட்ஸ் இருக்கு இல்லையா? வேறு இடங்கள்ல மனோனுகூல்யம் பிரதமம்னு ஒரு இடத்துல வரும். 2 பேருக்கும் மனப்பொருத்தம் இருக்கான்னு பார்த்துங்கோ, அதுக்கப்புறம் 10 பொருத்தம் இருக்கான்னு பார்த்துங்கோ அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஸ்லோகம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சொல்கிறது பக்ஷி சாஸ்திரம் முதலான மற்றைய விஷயங்களில் நீங்கள் வந்து பார்த்துட்டு விவாகம் காரையே சுதீஹி அப்படின்னு சொல்கிறது. எனவே இந்த நியூமரிக் இன்க்ரீஸ் அப்படின்னால் சந்தோஷப்படுவதற்கும் அந்த நம்பர் குறைஞ்சா வருத்தப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. அதனால் 10 பொருத்தத்தில் 4 5 2 3 இருந்தாலும் சகுனம் பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வாக்கியம் இருக்குது.
அதை தாண்டி 10 பொருத்தத்தில் 5 இருந்தால் கூட பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கும் வாக்கியம் இருக்குது. அதனால் ரொம்ப ப்ரையாரிட்டி, ரொம்ப அதிமுக்கியத்துவம் அப்படிங்கிறது இந்த 10 பொருத்தம் இருந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பழைய காலங்களில் இந்த அளவுக்கு அதை வந்து கை கொள்ளலை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பொருத்தம் பார்த்து தான் பண்ணணும். நம்பிக்கை உள்ளவர்கள் ஜாதகத்தின்பால் பற்றும் அது சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய விசுவாசம் எண்ணம் கொண்டவர்கள் நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் பண்ணுறோம். ஆனாலும் கூட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிற்சில நம்ம வந்து ஒவ்வாமையான நம்பிக்கைகளை கைவிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். திரும்ப அந்த ஒரு ரூப ஸ்லோகம் சொல்கிறேன். உக்தேஷு ஏதேஷு தசசு சுபம் அர்த்தாதிகம் யதி அந்யதா ஆலோக்கிய சகுனம் விவாகம் காரயே சுதீஹி. இது காலவிதான வாக்கியம். 10 பொருத்தத்தில் 5 இருந்தால் பண்ணலாம், அப்படி இல்லைன்னாலும் சகுனங்கள் பார்த்து கொண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி இரட்டைப்படை வயதில் பெண்களுக்கும் ஒற்றைப்படை வயதில் ஆண்களுக்கும் திருமணம் செய்வது என்பது ஸ்லாக்கியம், விசேஷம், சிறப்பு என்பதையும் முகூர்த்த சிந்தாமணி என்கின்ற நூல் சொல்கிறது. அதனால் ஜாதகத்தை சேர்க்கும் பொழுது இந்த விஷயத்தையும் சேர்த்தே கவனப்படுத்திக் கொள்வோம் என்பதை இன்றைய தகவலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வணக்கம்.